பிஜேபி எதுக்குது திமுகன்னு சொல்லி சொல்லும் போதெல்லாம் நீங்கள் தான் செய்தியை கொண்டு வரீங்க பிஜேபி வந்துடும் அதுக்கு திமுக தான் பெரிய எதிரின்ட்டு ஒருத்தர் பெருமைங்கிறாரு காங்கிரஸ் கருப்பு குடி காட்டுது இன்னைக்கு இவங்க காட்டுறாங்க எதிர்கட்சியாக இருக்கும் போது இந்த பெருமைன்னு சொல்கிற கட்சி காட்டுச்சு காட்டிச்சில்ல அதிகாரத்துக்கு வந்தால் வெள்ளைக்கூட காட்டும் எதிர்கட்சியாக இருந்தால் கருப்பு கொடை காட்டும் அதிகாரத்தில் இருந்தால் வெல்கம் மோடின்னு சொல்லும் எதிர்கட்சியாக இருந்தால் கோபேக் மோடின்னு சொல்லும் இது இந்த கருப்பு கொடி காட்டினோட திரும்பி போயிருவார ஏதோ ஒரு இது நடக்குது அவங்களுக்கு எதெல்லாம் பிரச்சனையா இதெல்லாம் பிரச்சனையா நாட்டுல பிரச்சனை பதிமூணு லட்சம் பேர் டிஎன்பிசி எழுதி வெளியில் வெளியில் நிக்கிறான் பன்னெண்டாயிரம் பேர்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு தான் பணி நியமனம்னு சொல்லி அவன் பசியோட கதறிக்கிட்டு இருக்கான் நாட்டுல அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை ஒரு பிரச்சனையும் இல்லை

நீரோ மோடி ஓடி போயிட்டான் ஆறாயிரம் கோடி அழித்து மடி ஓடி போயிட்டான் இப்படி பண்ணிட்டாங்களேன்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படிலாம் சொன்னாதீங்க ஏமாற்றிட்டு ஓடி போய் விட்டார்கள் என்று சொல்லாதீர்கள் முதலீடு செய்து தோற்று போனார்கள் என்று சொல்லுங்கள் நான் நான் கேட்டேன் அம்மா எனக்கு ஒரு ஆயிரம் கோடி கொடுங்கம்மா நானும் முதலீடு செஞ்சு தோற்று போறேன்னு கூட சொன்னேன் அது மாதிரி இது திருட்டுன்னு எப்படி சொல்லுவீங்க ஒரு எப்படி சொல்றது முறைகேடு முறைகேடு நீங்க அப்படிதான் சொல்லணும் முறைகேடு அப்படிதான் சொல்லணும் இதெல்லாம் புதுசா இந்த மாதிரி இவங்க பேசி இப்படியே மக்களை ஏமாற்றி ஏமாற்றி அதை என்கிட்ட போய் கேட்குறீங்க எதையாது நீங்க தான் மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் இப்படி இந்த மாதிரி இருக்கடா நான் என்னெல்லாமே என்ன நீங்க அதை விட்டு இவர் முன் வரை இவருக்கு ஐம்பத்தெட்டு விழுக்காடு போடுறாங்க இவருக்கு எழுபத்தெட்டு விழுக்காடு நீங்க சொல்றதை பார்த்தா தமிழ்நாட்டில் உங்க கருத்துக்கணிப்படி இரநூறு விழுக்காடு வாக்குப்பதிவாகணும்

இது கொஞ்சம் முடிஞ்சோன்னா அவங்க வந்து அதிமுக திருட்டுகளும் உருட்டுகளும் ஆரம்பிப்பாங்க நாங்க ரெண்டும் திரு திரு இருட்டுகளும் நாங்க மக்கள் முடிச்சுக்கிட்டு இருப்போம் இந்த ஊருட்டு தானே அறுபது வருஷமா நடக்குது தங்கச்சி இவங்க இவங்களை சொல்றது அவங்கள சொல்றது திமுக செஞ்ச ஆக்கிரமணத்துல ஜெயா டிவில அல்லது நியூஸ் ஜேல பாருங்க அதிமுக செஞ்சத இந்த திமுக காரங்க தொலைக்காட்சியில பாருங்க என்ன இருக்குது மாநாடு போட்டு அறிவிக்கிறேன் கொஞ்சம் காத்து தமிழர்களின் இன்னும் ஒரு தாய் நிலமான தமிழீழ மண்ணில் இன மக்களை கொன்று ஒழித்து எங்கள் தாய் நிலத்தை தனதாக்கிக் கொண்டு அதிகார ஆதிக்கத்தை செலுத்துகிற சிங்கள அரசு அங்கே நடந்தது இனப்படுகொலை என்பது தமிழ் பெருங்குடி மக்களினுடைய வழிதோய்ந்த கருத்து ஆனால் இலங்கை அரசு குறிப்பாக இந்திய பெருநாடு உலக நாடுகள் எல்லாம் அதை போர்க்குற்ற அளவிலேயே நிறுத்துகிறார் நாங்கள் அந்த போரே குற்றம் என்பது நாங்கள் எடுத்து வைக்கிற கருத்தும் நிலைப்பாடு இன்னைக்கு எங்கள் நிலமெங்கும் தோண்ட தோண்ட வெறும் புதைகுழிகளாக வந்து கொண்டிருப்பதை மானுடம் பேசுகிற மக்கள் நிறைந்து வாழ்கிற இந்த உலகம் பார்த்துக் கொண்டிருக்கிறது இப்ப செம்மணி படுகொலை பற்றி பேச வேண்டிய தேவை அங்கே தங்கை அவருடைய குடும்பத்தினர் அவர்கள் காணமாக்கப்பட்டு அதை தேடி போகும்போது அவர்கள் கொண்டு புதைக்கப்பட்டது தெரிந்த அந்த இடத்தை தோண்டும் போது பல எலும்பு கூடுகள் கிடைக்கிறது இங்கே தமிழகத்தில் தோண்டினால் எங்களுடைய தொன்ம அடையாளங்கள் எங்களுடைய பண்பாடு தெரிய வருகிறது கீழடியிலே ஆதிச்சநல்லூரிலே தோன்றினால் எங்களுடைய பண்பாடு தெரிய வருகிறது அங்கே தோன்றினால் ஈழத்தாயகத்தில் எங்களுடைய படுகொலை தெரிய வருகிறது சாட்சி எங்கே சாட்சி எங்கே என்று கேட்கிற சர்வதேச சமூகத்திற்கு சொந்தங்களின் எலும்பு சாட்சியாக நின்று இன்றைக்கு சாட்சி அளித்து கொண்டிருக்கிறது இடங்களுக்கு மேலே இந்த புதகுழி உங்களுக்கே தெரியும் இறுதி போர் சூழலில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்து எல்லோரும் வெளியே வந்து சரணடைங்கள் என்று சொன்னது இலங்கை அரசும் நீங்க அங்கே போங்க என்று சொன்னதும் இந்திய அரசும் குறிப்பாக அண்ணன் நடேசன் பூலித்தேவன் இவர்கள் வெள்ளை கொடி ஏந்தி போய் சரணடைகள் சொன்னதெல்லாம் இவர்கள்தான் தான் தங்களுடைய பாதுகாப்பில் மக்கள் இருந்தால் இறுதி போர் சூழலில் சர்வதேச சமூகம் தலையிட்டு ஒரு தீர்வுக்கு வரும் என்பதுதான் அங்கே மக்கள் ராணுவமான விடுதலை புலிகளின் எதிர்பார்ப்பாக இருந்தது கடைசி வரை பன்னாட்டு சமூகம் தலையிடாதாலே சரி மக்களை பாதுகாக்க வழி இல்லாது அரசின் அழைப்பை ஏற்று போங்கள் ராணுவ அழைப்பை ஏற்று போங்கள் என்று அனுப்பி வைக்கும் போது பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் மக்கள் குறைப்பாக குழந்தைகள் அவர்கள் எல்லாம் சரணடைந்தார்கள் ஒருத்தர் கூட கேட்கல இன்னைக்கு அந்த பத்தாயிரம் பேர் எங்க அந்த குழந்தைகள்லாம் எங்க ராஜபக்ஷ பதவியாள முடிஞ்சு சிறிசேனா அவர்கள் வரும்போது இந்த கேள்வியை எழுப்பியதற்கு எல்லோரும் இறந்து விட்டார்கள் என்று ஒரே வார்த்தையில் பதிலை சொல்லி முடித்து இறந்து விட்டார்கள்னா எப்படி பசி பட்டினி இல்லையா இல்லை நோய் வாய்ப்பட்டா இல்லை கொன்னு பதச்சியில ஒருத்தர் கூட மானுடன் பேசுகிறவர்கள் ஜனநாயகம் இதெல்லாம் சொல்றவங்களே ஒருத்தர் கூட பேசல தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த ஆட்சியாளர்களும் கேள்வி எழுப்பல இந்திய பெருநாட்டின் அதிபர்களும் தலைவர்களும் ஒருத்தர் கூட பேசும் என்னடா பத்தாயிரம் பேரும் எங்கடா காணாமங்கிற பச்சிலம் குழந்தைகளோடு வந்து சரணடைஞ்சாங்கல்ல அவங்க எங்கன்னு கேக்கு இதுக்கு முன்னாடி ஒரு தோண்டும் போது இதே மாதிரி கணக்கான எலும்பு கூடுகள் வந்தது அப்ப இலங்கை அரசு என்ன சொல்லுச்சு அறுநூறு ஆண்டுகளுக்கு முந்தையதுன்னு ஆனா ஒரு குழந்தை சாப்பிட்ட பிஸ்கட் பாக்கெட் கவர் அங்க கிடந்துச்சு இந்த அறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி இந்த மில்க் பிக்கிஸ் இதெல்லாம் கவர்லாம் இருக்குதான் பதில் இல்லை இப்பவுமே இந்த இந்த செம்மணியில நம்ம தோண்டும் போது தொண்ணூறுக்கும் மேற்பட்ட எலும்பு கூடுகள் கிடைக்க வரும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஏன் அது ராணுவ வீரர்களின் எலும்பு கூட இருக்கக்கூடாதுன்னு அந்த சிங்கள தலைவர்கள் சொல்லி அதை திசை திருப்புறாங்க பன்னாட்டு சமூகத்தின் பார்வைப்படக்கூடாது சர்வதேச நீதி விசாரணைக்கு வந்துடக்கூடாது அதனால அது ராணுவ வீரர்களாக இருக்கக்கூடாது அவர்கள் உடலாக இருக்கக்கூடாது அவர்களுடைய எலும்பு கூட இருக்கக்கூடாதுன்னு பேசுறாங்க எந்த ராணுவ வீரன் பைகூடோட போய் படுக்கிறான் எந்த ராணுவ வீரன் பொம்மையை தண்ணி பொத்தலை வச்சுட்டு புதைக்கிறான் எந்த ராணுவ வீரனை புதைக்கிறாங்க நீங்களே பாக்குறீங்க பைக்கூடோட நிக்கிற தம்பி அப்படியே எலும்பு கூட அதே பைக்கூட இருக்கு பாருங்க இதெல்லாம் எப்படி வந்தது இதையெல்லாம் ராணுவம் சொல்லுது அந்த நாட்டு தலைவர்கள் சொல்றாங்க ஆனா ஒரு பன்னாட்டு சமூக இவ்வளவு பெரிய நாடு இவ்வளவு மானுடன் பேசுகிற இவ்வளவு தலைவர்கள் இருக்கிறாங்க ஒருத்தர் கூட இந்த கேள்வி எழுப்பணும் தோணலையா எந்த ராணுவ வினை தாயின் கையில இருக்கும்போது அப்படி செத்து போறான் அந்த ப பள்ளிக்கூடத்துக்கு போற பையன் எந்த ராணுவத்தில் பணியாச்சியுமே உயிரோடவே இந்த மக்களை புதைச்சிருக்க கொடுமையை பாருங்க எப்படி நடந்துருதுன்னு இது வந்து ஒரு கொடுஞ்செயலை இந்த நூற்றாண்டில் எங்கேயுமே நடந்து எந்த இனத்திற்கும் நடந்துடாத ஒரு கொடும் படுகொலையை வந்து இலங்கை அரசு செஞ்சிருச்சு சிங்கள அரசு செஞ்சிருச்சு எங்களுக்குன்னு கேட்க நாதி இல்ல எங்களுக்குன்னு அரசியல் அதிகாரம் இருக்கிற ஒரே நிலம் தமிழ்நாடு தான் இந்த ஆட்சி அதிகாரம் எங்களுக்கானது அல்ல எங்களுக்கு எதிராக எங்களுக்கு துரோகமா சிந்திக்கக்கூடிய செயல்படக்கூடிய அரசுகளர் ஒரு வார்த்தை இதை பற்றி பேசுறது ஒரு அறிக்கை இல்லை ஒன்றும் இல்லை இந்த அனுரா வந்துட்டா பெரிய தீர்வு வந்துருச்சு எல்லா புரட்சி வந்துருச்சு ஜனதாதி புறமணாவாலதான் அந்த மண்ணில கலவரமே வந்துச்சு ஒரு அதிபரான பிறகு எழுபத்தி நாலு இடத்துல துப்பாக்கியோடு நாற்பதுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் வந்த நாள்ல வந்த இந்த ஓராண்டுக்குள்ளே இதை யாரு போய் கேட்கறது யாரு கேக்குறது சரி நாங்க விடுங்க அந்த நாட்டு மக்கள் விடுங்க எங்கள் இன மக்கள் எங்க சொந்தங்கள் அந்த நாட்டு மக்கள் இந்த நாட்டு மீனவனை சிறைபிடிக்கிறதுக்கோ இல்ல இந்த நாட்டு மீனவனை சுட்டுக் கொள்றதுக்கோ இங்க என்ன கேள்வி இருக்குது என்ன நீதி இருக்கு என்ன நியாயம் இருக்குது யார கட்டுற படக பரிசு ஏழா விடுறாங்க கேக்குறதுக்கு ஒரு துப்பு இல்ல அவனுக்கு போர்க்கப்பல் பரிசு ராணுவ பயிற்சி பரிசு கடன் பட்டியலா கடன் கொடுக்கறது அவனுக்கு வர்த்தக ஒப்பந்தம் தொழில் ஒப்பந்தம் ஒரு சர்வதேச நாடு இலங்கைக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க ஒரு மனிதாபிமான அது ஒரு இனப்படுகொலை செய்த நாடு பல லட்சக்கணக்கான மக்களை கொண்டு புதைச்ச நாடு தமிழ் மக்களின் ரத்தம் துடிக்க துடிக்க பச்சிலம் குழந்தைகளை கற்பிணி பெண்களை வயது முதிர்ந்தவர்களை கொண்டு குவித்த நாடு அந்த நாட்டுக்கு மானுடம் பேசுகிற எந்த மனிதனும் கால் அடித்தளமும் படக்கூடாது அங்க சுற்றுலாக்கு போகாதீங்கன்னு ஒரு நாடு சொல்லுமா இந்திய நாடு சொல்லுமா இல்ல தமிழ்நாடாவது சொல்லுமா அப்ப இது எங்களுக்கு வந்து இன்னைக்கு எங்களுக்கு நாதி இல்ல கேட்க யாரும் இல்ல ஆனால் ஒரு நாள் உலகெங்கும் பறை வாழக்கூடிய தமிழ் சமூக மக்கள் எழுந்து ஒரு குடையின் கீழே வலிமையான அரசியலாக நாங்கள் நிமிர்வோம் அன்னைக்கு இந்த சாட்சியங்கள் எல்லாம் அன்னைக்கு பேசாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேப்பான்ல ஒருத்தன் அன்னைக்கு தாண்டா வீதியில் கத்தனம்டா சான்றுகளோட கதறனமடா நீங்க எங்கடா போன கேட்கறதுக்கு ஒரு சான்று வேணும்ல அதுக்குதான் இந்த போறாங்க அதுக்கு தான் இந்த போராட்டம் அன்னைக்கு சட்டசபையில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சரார இருக்கும் போது இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை தான் ராஜபக்சே போர் குற்றவாளி அவர்களை பன்னாட்டு நீதிமன்றத்தை நிறுத்தி விசாரிக்க வேண்டும் என்று பதிவு செய்தது எங்களுக்கு வருங்காலத்தில் ஒரு ஆவணம் அன்னைக்கு இருந்த அரசு பாரா சட்டசபையில் தீர்மானம் போட்டுருக்குன்னு அதுக்கு தான் இதெல்லாம் அன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருந்த எவனாலும் ஒரு தங்காப்பான்ல பெரிய அறிவா இருந்த ஒரு தங்காப்பான் இன்னைக்கு ஒரு இனம் தம் ராணுவ வடிமையை வைத்து ஒரு இன மக்களை அழித்து ஒளித்திருக்கிறது கொன்று குவித்திருக்கிறது அது இனப்படுகொலை சிங்களர்கள் கொன்றிருக்கிறது தமிழர்களை முழுக்க தமிழன் கொன்ற முழுக்க அதனால இனப்படுகொலை சான்று வேண்டி கிடக்குது என்ன சான்று வேண்டி கிடக்குது உலகெங்கும் அடித்து விரட்டப்பட்டு தாய் நிலத்தில் ஆக்கிரமிக்கப்பட்டு கொன்றொழிக்கப்பட்டு குற்றவீரம் குறைவருமா ஓடி பல்வேறு நாடுகளை நாடற்ற ஏதிரிகளாக போய் அண்டி ஒண்டி அகதிகளாக வாழ்வது தமிழர்களா சிங்களர்களா ஜனநாயகம் பேசுகிற இந்த நாடுகள் குறிப்பாக இந்திய பெருநாடு இந்திய ராணுவத்தில் தமிழர்கள் நாங்கள் இடம்பட முடியும் சீக்கியர்கள் இடம்படிய முடியும் பஞ்சாபி எல்லாரும் இடம்படைய முடியும் குஜராத்தி மராட்டி மலையாளி கன்னடர் தெலுங்கர் எல்லாரும் இடம்பெற முடியும் அது ஒரு நாட்டு ராணுவம் என்று சொல்வதை ஆனால் இலங்கையில் தமிழர்கள் அந்த நாட்டு ராணுவத்தில் நாங்கள் இடம்பெற முடியுமா இடம் இந்த கேள்வி கேட்ட பதில் இருக்கு ஒரு நாட்டு ராணுவத்தில் ஒரு இன மக்கள் இடமே பெற முடியாது என்ற நிலை இருக்குமானால் அந்த நாட்டு ராணுவம் இன மக்களை எப்படி பாதுகாக்கும் அதே ராணுவ வலிமை ஆயுத பலத்தை கொண்டுதான் என் அக்கா தங்கைகளை ஆயுதத்தை காட்டி உயிரை காட்டி அச்சுறுத்தி வன்பனரை செய்து கொண்டு குவித்தது தொண்ட குளிக்கல் கொண்டு துப்பாக்கி செலுத்திட்டு உனக்கு உயிர் வேணுமா உரிமை வேணுமா என உரிமை வேணும்னு சொல்லுவான் இது எந்த மாதிரி அணுகுமுறை விழுக்காட்டு அடிப்படையில் அறுபது விழுக்காடு சிங்களர்கள் நாற்பது விழுக்காடு அந்த ராணுவத்தில் தமிழர்கள் இடம்பெற முடியும் என்கிற நிலை இருந்தால் விடுதலை புலிகள் என்கிற ஒரு ராணுவ கட்டமைப்பு உருவாகி இருக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது

இதை பன்னாட்டு சமூகம் கவனத்தில் எடுக்கணும் தலையிடற்ற ஒரு நீதி விசாரணை கொண்டு வரணும் என்ன நடந்தது இனப்படுகொலை நாட்டு அரசே ஒரு நீதி விசாரணை நடத்தி கொள்ளலாம் இதை எல்லா எல்லா சமூகமும் எல்லா இருக்கு இந்த தீர்ப்ப கொலை பண்ணிட்டேன் அதை நானே விசாரிச்சு அதுக்கான தண்டனை கொடுத்து கொள்ளலாம் ஒரு தீர்ப்பு பன்னாட்டு தீர்ப்பு எவன் கொன்று குவிச்சானோ அது போர் குற்றம் போர் குற்றம் அதுக்கு விசாரணை நீயே பண்ணிக்க கேப்பான் என்ன விசாரணை நடக்கும் என்ன விசாரணை நடக்கும் யார் விசாரிப்பா யார் விசாரிப்பா இப்படியே ஓடிருமா இப்படியே ஓடிருமா தமிழ்நாட்டு அதிகாரம் ஒரு நாள் வீதியில் கத்திக்கிட்டு இருக்க பிரபாகரம் பிள்ளைகள் தச்சுக்குச்சுன்னா சிங்களம் இப்படி எப்படி தப்பிச்சு போயிருமா பன்னாட்டு சமூகம் எனக்காக பேசாமல் போயிருமா இல்லை இந்திய நாடு தான் பேசாமல் போயிருமா எங்களுக்கென்று ஆள் இல்லை எங்களுக்கென்று குரல் எங்களுக்கென்று ஆதரவா கை நீட்டவோ மற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட அடிமை தேசியனத்தின் மக்களாக நாங்க அதிகாரம் எனக்கு எதிரான அதிகாரமா எனக்கு என் இனத்திற்கு துரோகம் செய்கிற அதிகாரமா இருக்கிறதுனால எங்களுக்கு இந்த நிலைமை போராட ஒரு இடம் இருக்க எங்க ஆளே நடமாடம் நடமாட்டம் இல்லாத அங்க போய் கத்திக்கிட்டு போடாங்கிறேன் இப்படிதான் ஆர் எஸ் எஸ் பேரணிக்கு அனுமதி நீங்க கூட்டம் நடத்தினா இந்த சிவானந்த தான் எல்லாத்தையும் இழந்துட்டோம் கொண்டு ஒழிக்கப்பட்டிருக்கோம் அதுக்கான நீதி உரிமையை கேட்டு கத்தி கதற கூட நின்று போராட ஒரு இடமற்ற நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கா அடிமை கேவலமான அடிமை மயின மக்களாக நாங்க இருக்கோம் அதான் கொடுமை இந்த செத்து எலும்பு கூட பாக்குறது தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கார எலும்பு கூடனா நேரம் அமைதியா இருக்குமா தமிழ்நாடு இல்ல ஒரு மதத்துக்காரன் எலும்பு கூடனா அமைதியா இருக்குமா தமிழ்நாடு செத்து கிடக்கிறவன் தமிழனா செத்து கிடக்கிறதுனால தமிழனா யாரோ தமிழனா அப்படின்னு போயிட்டு இருக்காங்க இதுதான் இதுதான் இந்த இந்த இனத்துக்கு நேர்ந்த பெரும் கொடுமை வரலாற்று பெரும் துயரம் இதுதான் இது எங்க வழியை கடத்த வழியில் உலகம் பூரா இருக்கிற என் மக்களுக்கு நான் எங்கள் கத்தலும் கதறலும் எங்கள் மொழியும் சற்று ஆறுதலா இருக்கும் சற்று ஆறுதலா இருக்கும்